கடக ராசி அன்பர்களே, உங்களை பொறுத்தளவில் எந்த காரியமாக இருந்தாலும் கஷ்டப்பட்டாவது அந்த காரியத்தை உடனடியாக முடித்து வைக்கக்கூடிய காரிய வெற்றிக்காரராக நீங்கள் இருப்பீங்க. உங்களுக்கு பிறக்கக்கூடிய ஏப்ரல் மாதமானது எப்படிப்பட்ட நற்பலன்களை தரப்போகுது, அதற்குண்டான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. உங்களுடைய கிரகநிலை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் புதன் சனி, பாக்கியஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் சூரியன், தொழில் ஸ்தானத்தில் சந்திரன், லாபஸ்தானத்தில் குரு, அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் அப்படின்னு சஞ்சாரம் செஞ்சுருக்காங்க. கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று செவ்வாய் பகவான் அயன சயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுறாரு. பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு. பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராகு பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுகிறார். இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கேது பகவான் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. முப்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன் பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த கிரக மாற்றங்கள்னால உங்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதத்தை பொறுத்தவரை மற்றவர்களிடம் அனுசரித்து செல்றது ரொம்பவே நன்மையை தருங்க. நண்பர்களிடம் பகை ஏற்படலாம். பிடிவாதத்தை விட்டு விடுவது காரிய வெற்றிக்கு உதவுங்க. பிடிவாதத்தினுடைய இருந்தீங்க அப்படின்னா எந்த காரியத்தையும் நம்ம சாதிக்க முடியாது. வீண் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாக நேரிடலாம். அதனால் தேவையில்லாத எந்த விஷயத்திலையுமே மூக்க நுழைக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. எதிலுமே திருப்தி இல்லாத மனநிலை ஏற்படலாங்க. பயணம் மூலம் சாதகம் கிடைக்கும். முயற்சிகள் அனைத்துமே நன்மை தருங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவில் அதிக நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியிருக்குங்க. எந்த நெருக்கடிகளையுமே சமாளிக்கக்கூடிய தெம்பு வந்து உங்களுக்கு இருக்கும். அனைத்து நெருக்கடிகளையும் சந்தித்து அதில் வெற்றியடையக்கூடியவங்க தான் நீங்கள்.
கடகராசிக்காரர்கள் புது வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாக முடியுங்க. புது வியாபாரம் செய்யணும் அப்படின்னா அது உங்களுக்கு இந்த மாதம் சாதகமான சூழ்நிலையை தருங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு புதிய பொறுப்புகள் சுமையாக வரும். நிதானம் ரொம்பவே அவசியங்க. சக ஊழியர்களுடன் சாமர்த்தியமாக பழகி காரிய அனுகூலம் அடைவீர்கள். குடும்ப விவகாரங்களை பொறுத்தளவில் சாமர்த்தியமாக நடந்து கொண்டு எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய திறமை வாய்ந்தவர்களாக நீங்கள் இருப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவது கருத்து வேற்றுமை ஏற்படாமல் தடுக்குங்க. உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்படாமலும் சண்டை சச்சரவுகளை நீங்கிறதுக்கும் ஒரு சுமூகமான தீர்வை காண்றதுக்கும் மனம் விட்டு பேசுறது ஒரு நல்ல தீர்வாக அமையும். பெண்களுக்கு எதிலுமே நிதானம் தேவைங்க. கலைத்துறையினருக்கு முன்னேற்றம் சீரான பாதையில் தாங்க இருக்கும். அரசியல் துறையினரை பொறுத்தளவில் மேலிடத்தில் நெருக்கம் வந்து அதிகரிக்கும். மாணவர்களை பொறுத்தளவில் பதற்றம் கொள்ளாமல் நிதானமாக பாடங்களை படிக்கிறது ரொம்பவே நல்லது. அதுதான் உங்களுடைய தேர்வுக்கு ரொம்பவே அவசியமாக இருக்கும். உங்களுடைய ஆசிரியர்களின் உதவியுடன் நீங்கள் படிப்பில் கவனம் செலுத்தினால் வெற்றி நிச்சயங்க. புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாதம் சொந்தங்கள் மூலமாக உதவிகள் கிடைக்க போகுதுங்க. நண்பர்கள் மற்றும் அருகில் இருப்பவர்களுடைய உதவியால் தொழில் முன்னேற்றம் உண்டாக வாய்ப்புகள் இருக்குது. மேலிடத்தின் ஆதரவை நீங்கள் பெற போறீங்க. ஆனால் அதன் முழு பலன்களையும் அனுபவிக்க இயலாத அளவிற்கு மற்றவர்களால் சிறு குறுக்கீடுகளும் தோன்றலாம். அனைத்தையும் அனைத்தையும் தாண்டி அதிலும் வெற்றியடைவீர்கள். பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு பொறுத்தளவில் இந்த மாதம் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். உங்களின் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பாதையில் செல்லும். புதிய நட்புகளால் நல்ல வாய்ப்புகளை பெறுவீர்கள். சக ஊழியர்கள் உங்களுக்கு நிறைவான ஆதரவு தருவார்கள். மன நிம்மதி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய போகிறது. ஆயில்ய நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் சம்மந்தமில்லாத பிரச்சனைகளில் தலையிடுறது, கருத்து சொல்வது இதெல்லாம் வந்து தவிர்த்து தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருங்க. அதனால் உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை கூட வர வாய்ப்பு இருக்கிறது. முன்னெச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது ரொம்பவே அவசியம். எதை செய்யணுன்னாலும் ஒரு ச ஒரு தடவைக்கு நூ நூறு தடவை யோசித்து அதுக்கப்புறம் செய்யுங்க. செலவுகளை திட்டமிட்டு செய்வது ரொம்பவே நல்லது. கையில் காசு இருக்குது அப்படிங்கிறதுனால எல்லாத்தையும் செலவு செஞ்சுட்டு பின்னாடி ரொம்ப கஷ்டப்படாதீங்க, நிதானமாக செலவு செய்யுங்க. புதிய காரியங்களை செய்ய துவங்குவதற்கு முன்னாடி நல்ல நேர காலம் பார்த்து செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அந்த காலத்தில் சொல்கிற மாதிரி கார கால நேரம் பார்த்து தான் எந்த விஷயத்தையும் தொடங்கணுங்க. அப்போ தான் அதில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கடகராசி அன்பர்கள் பொறுத்தளவில் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு சென்று பதினோரு முறை வலம் வந்து வணங்கி வந்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி மகிழ்ச்சி நிலவக்கூடிய காலகட்டமாக அமையும். நீண்ட நாள் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து சுமூகமான வாழ்க்கை நிலை உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்ட கிழமைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஞாயிறு, வியாழன், வெள்ளி. உங்களுடைய அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பதினாறு, பதினேழு. இந்த சுப தினங்களில் உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வெற்றி பெறுங்க. நன்றி, வணக்கம்.